அச்சுக்குட்டி அப்பா இன்றைக்கி வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது, உடம்பு கூலிங் ஆகிற மாதிரி எனக்கு ஏதாவது டிஃபன் செஞ்சு கொடுன்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு ராகி ஒரு கப், பச்சரிசி கால் கப், பச்சைப்பயிறு அரை கப், அது கூட வெந்தயம் ஒரு டீஸ்பூன், கொட்டமுத்து ரெண்டு தொளிச்சு சேர்த்துக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அரைக்கிறப்போ தேங்காய் ஒரு கப் நல்லா சருகி எடுத்துக்கலாம். அது போல் வரமிளகாய் மூன்று, கருவேப்பிலை தேவையான அளவு, சீரகம் அரை டீஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டு அரைச்சி ஒரு ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் மாவு புளிச்சா போதுங்க. தேங்காய் போடுறதுனால இது வந்து ஒரு நேரம் மட்டும்தான் நம்ம இந்த தோசை சுட முடியும். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. ஒரு நேரத்துக்கு அளவாக அரைச்சி நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசைக்கு நான் ஒரு தக்காளி கடையில் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.